ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் முன்னூற்று ஏழு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் ஆறு திருப்பதி. அலைகடல் நிகராகிய விழிகொடு வலைவீசிகள் அபகட மகபாவிகள் விரகாலே. அதிவித மதரா அதம் அனித மொழிபல கூறிகள் அசடரோடு உறவாடிகள் அநியாய. கலைபகர் விலைமாதர்கள் இளைஞர்கள் குடிகேடிகள் கறுத்திடு கொடியாருடன் இனிதாக. கனதன முலைமேல் விழு கபடனை நிருமூடனை கழலிணை பெறவே இனி அருள்வாயே. அலைபுனல் தலை சூடிய பசுபதி மகனாகிய ஆறுமுக வடிவே அருள்குரு நாதா. அசுரர்கள் குடியே கெட அமரர்கள் பதியே பெற அதிரிடும் வடிவேல் விடும் அதிசூரா. தலைஅயன் அறியா ஒருசிவ குருபரனே என தரணியில் அடியார் கண நினைவாகா. சகலமும் முதலாகிய அறுபதி நிலைமேவிய தடமயில் தனில் ஏறிய பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் தடம் மாறாமல் இருப்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.